தேவியே சரணம். விருந்தை படைப்போம் உனக்கு, வினைகள் அனைத்தும் விலக்கு. அருந்த அமுதை ஊற்று, அணையா சுடரை ஏற்று. விருந்தை படைப்போம் உனக்கு, வினைகள் அனைத்தும் விலக்கு. அருந்த அமுதை ஊற்று, அணையா சுடரை ஏற்று. விருந்தை படைப்போம் உனக்கு, வினைகள் அனைத்தும் விலக்கு. கருணை மிகுந்த காமாட்சி தாயே, காலமெல்லாம் எமக்கு காவல் நீயே. கருணை மிகுந்த காமாட்சி தாயே, காலமெல்லாம் எமக்கு காவல் நீயே. அருளால் அகன்று விடும் எங்கள் நோயே, உன் அருளால் அகன்று விடும் எங்கள் நோயே. அகந்தையை சுட்டெரிக்கும் வேள்வி தீயே, அகந்தையை சுட்டெரிக்கும் வேள்வி தீயே. கருணை மிகுந்த காமாட்சி தாயே, காலமெல்லாம் எமக்கு காவல் நீயே. அருளால் அகன்று விடும் எங்கள் நோயே, நீ அகந்தையை சுட்டெரிக்கும் வேள்வி தீயே, அகந்தையை சுட்டெரிக்கும் வேள்வி தீயே. விருந்தை படைப்போம் உனக்கு, வினைகள் அனைத்தும் விலக்கு. விருந்தை படைப்போம் உனக்கு, வினைகள் அனைத்தும் விலக்கு. அருந்த அமுதை ஊற்று, அணையா சுடரை ஏற்று. அருந்த அமுதை ஊற்று, அணையா சுடரை ஏற்று. விருந்தை படைப்போம் உனக்கு, வினைகள் அனைத்தும் விலக்கு. விருப்பத்தை ஈடேற்று தயை புரிந்து, வித்தையை போதிப்பாயாம் திறன் மிகுந்து. விருப்பத்தை ஈடேற்று தயை புரிந்து, வித்தையை போதிப்பாயாம் திறன் மிகுந்து. திருப்பம் உருவாக உழைப்போம் தொடர்ந்து, திருப்பம் உருவாக உழைப்போம் தொடர்ந்து. நடப்போம் தீயர்களால் வரும் தடையை கடந்து, நடப்போம் தீயர்களால் வரும் தடைகளை கடந்து, தீயர்களால் வரும் தடைகளை கடந்து. விருப்பம் ஈடேறத் தயை புரிந்து, வித்தையை போதிப்பாயாம் திறன் மிகுந்து. திருப்பம் உருவாக உழைப்போம் தொடர்ந்து. நடப்போம் தீயர்களால் வரும் தடைகளை கடந்து. தீயர்களால் வரும் தடைகளை கடந்து. விருந்தை படைப்போம் உனக்கு வினைகள் அனைத்தும் விலக்கு. விருந்தை படைப்போம் உனக்கு வினைகள் அனைத்தும் விலக்கு. அருந்த அமுதை ஊற்று அணையா சுடரை ஏற்று. அருந்த அமுதை ஊற்று அணையா சுடரை ஏற்று. விருந்தை படைப்போம் உனக்கு வினைகள் அனைத்தும் விலக்கு. ஒருமை பாட்டு உணர்வை புகுத்து ஒழுக்க நெறியால் இழுக்கை துரத்து. ஒருமை பாட்டு உணர்வை புகுத்து ஒழுக்க நெறியால் இழுக்கை துரத்து. விருத்தம் இசைப்போம் உன்னை நினைத்து. விருத்தம் இசைப்போம் உன்னை நினைத்து. எங்கள் விழி நீர் தன்னை துடைப்பாய் அணைத்து. எங்கள் விழி நீர் தன்னை துடைப்பாய் அணைத்து. விழி நீர் தன்னை துடைப்பாய் அணைத்து. ஒருமை பாட்டு உணர்வை புகுத்து ஒழுக்க நெறியால் இழுக்கை துரத்து. விருத்தம் இசைப்போம் உன்னை நினைத்து. எங்கள் விழிநீர் தன்னை துடைப்பாய் அணைத்து. விழிநீர் தன்னை துடைப்பாய் அணைத்து. விருந்தை படைப்போம் உனக்கு வினைகள் அனைத்தும் விலக்கு. விருந்தை படைப்போம் உனக்கு வினைகள் அனைத்தும் விலக்கு. அருந்த அமுதை ஊற்று அணையா சுடரை ஏற்று. விருப்பம் ஈடேறத்தையை புரிந்து வித்தையை கற்பித்திடு யாம் திறன் மிகுந்து. திருப்பம் உருவாக உழைப்போம் தொடர்ந்து. நடப்போம் தீயர்களால் வரும் தடைகளை கடந்து. தீயர்களால் வரும் தடைகளை கடந்து.